சமுதாயத்தில் போதைப் பொருட்களால் பாதிக்கப்படுவோரை மீட்க, போதைப் பொருட்களின் புழக்கத்தினை தடுக்க உதயமான nanban arakkattalai. போதையில்லா வளமான சமுதாயத்தை கட்டமைக்கும் முயற்சியில் களமிறங்கிய ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளர் சிவா அண்ணா. கோவையில் உள்ள ஸ்ரீதேவி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளரும் சமூக ஆர்வலருமான sivaganesh எனும் Sivaa Anna பல்வேறு சமூக பணிகளை செய்து வருகின்றார். அதன் ஒரு பகுதியாக போதையில்லா கோவை, வலிமையான கோவை என்ற சாரத்துடன் நண்பன் எனும் அறக்கட்டளையை துவங்கியிருக்கின்றார். போதைப் பொருட்கள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்த இந்த அமைப்பு துவங்கப்பட்டுள்ளது. போதை பழக்கங்களில் இருந்து இளைஞர்கள் மற்றும் மாணவர்களை மீட்கும் வகையிலும் போதைப் பொருட்களின் புழக்கத்தினை தடுக்கும் வகையிலும் nanban arakkattalai செயல்பாடுகள் அமையிருக்கின்றன. இது குறித்து விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி ஊர்வலம் சென்றனர். இதில் போதைப் பொருள் விழிப்புணர்வு வாசகங்களுடன் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நண்பன் அமைப்பு திறப்பு விழாவில் ஆட்டோ ஓட்டும் பெண்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். அப்போது நண்பன் அமைப்பின் நிறுவனர் Sivaa Anna பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், நண்பன் அமைப்பின் மூலம் அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளில் போதைப் பொருட்கள் ஒழிப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்த இருப்பதாகவும், போதைக்கு அடிமையான இளைஞர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கும் வகையில் அதற்குரிய மையங்கள் மற்றும் போதை மறுவாழ்வு மையம் மூலம் மறுவாழ்வு தர இருப்பதாகவும் தெரிவித்தார். போதையில்லா கோவை, வலிமையான கோவை என்ற அடிப்படையில் சமுதாயத்தில் போதைப் பொருட்களை ஒழிக்க இந்த அமைப்பு களப்பணி ஆற்றும் என்றார். போதைப் பொருட்கள் முற்றிலும் இல்லாத கோவை உருவாக்க அனைவரும் கைகோர்த்து செயல்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
இந்த போதை பழக்கம் நம்ம coimbatore ல இப்ப ஜாஸ்தியா இருக்கு. இதை வந்து காவல்துறை வந்து எவ்வளவுதான் அவங்க வந்து எத்தனையோ நடவடிக்கை எடுத்த எத்தனையோ பேரை பிடிச்சி எல்லாமே அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்க எல்லாம் இது பண்றாங்க. ஆனா அதையும் மீறி வந்து இது வந்து வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து பொதுமக்கள் கிட்ட ஒரு பொதுமக்கள்கிட்டையும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் இளைய சமுதாயத்திட்டையும் ஒரு இது இதை பத்தி ஒரு இதை பத்தி ஒரு ஒரு அவேர்னஸ் இதை பத்தி ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணுன்றதுக்காக நம்ம நண்பன்ற அமைப்பு ஏற்படுத்திருக்கோம். அதே மாதிரி போதையில வந்து யாராவது போதையில மூழ்கி கிடக்கிறவங்களுக்கு அவங்களே இந்த விஷயம் வந்து யாருமே ஃபோர்ஸ் பண்ணி ஒருத்தர் வந்து வெளியில கொண்டு வர முடியாது. அவங்களே வந்து நான் வெளியில வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு எங்களோட அமைப்பு வந்து கண்டிப்பா உதவி செய்யும். அதுக்கு உண்டான கவுன்சிலிங். அதே மாதிரி இப்ப வந்து நம்ம மெயினா வந்து ஒரு இடத்துல போதை மருந்து விற்கிறாங்க, இந்த இடத்துல போதை மருந்து புழக்கத்துல இருக்கு, இதுக்கு வந்து போதை வியாபாரம், இந்த மருந்தை வந்து அவங்களுடைய சுயலாபத்துக்காக, அவங்களுடைய அவங்களுடைய பேராசைக்காக, சுயலாப சுயலாபத்துக்காக இந்த சமுதாயத்தை கெடுக்கக்கூடிய நபர்கள் யாராவது இந்த இந்த மருந்து இந்த போதைப் பொருள் வந்து விற்கிறத தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா அதுக்கு உண்டான காவல்துறை அதிகாரிகிட்ட கண்டிப்பா அவங்களை பத்தி தகவல் வந்து கண்டிப்பா கொடுப்போம். இதை வந்து எல்லாரும் இதை நம்ம செய்யணும். இது வந்து இந்த எங்க அமைப்புல இருக்க இந்த இவங்க மட்டும் செஞ்சா போதாது, பொதுமக்கள் எல்லாரும் உங்க ஏரியால உங்க வீட்டு பக்கத்துல இந்த போதை மருந்து புழக்கத்துல இருந்தா கண்டிப்பா அது சம்பந்தப்பட்ட காவல் காவல்துறை அதிகாரிகிட்ட தைரியமா போய் புகார் கொடுத்து இந்த இந்த ஏன்னா ஊர் கூடி தேர் இழுத்தாதான் நல்லது. ஒரு ஒரு தனிநபரோ ஒரு ஒரு அரசாங்கமோ செய்யறது எல்லாருமே நம்ம சேர்ந்து செஞ்சா இந்த போதை பழக்கத்தை வந்து விரைவில் வந்து இதை வந்து இது வந்து குறைக்கலாம். இதை வந்து சொல்லப்போனா இது வந்து கம்ப்ளீட்டா கம்ப்ளீட்டா முற்றுப்புள்ளி வைக்கலாம்.
இது எப்படி செயல்படுத்த போறீங்க?
நோக்கம் நோக்கம் அறக்கட்டளை அறக்கட்டளை நோக்கம் வந்து போதையின் வந்து போதைக்கு எதிராக வந்து காலேஜ்ல அவேர்னஸ் கொடுக்க போறோம்.
இதை எப்படி செயல்படுத்த போறீங்க?
இந்த மாதிரி இந்த இதை வந்து ஒன்ஸ் கூட நீங்க ட்ரை பண்ணாதீங்கன்ற அவேர்னஸ் கொடுக்க போறோம். அப்புறம் செகண்ட் வந்து இதுல வந்து ரொம்ப இந்த போதையில் மூழ்கி இருக்கிறாங்க, அவங்க வந்து திருப்பி அவங்களுக்கே ஒரு அவங்க வெளியில வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து கவுன்சிலிங் கொடுக்குறோம். அதுக்கு உண்டான கவுன்சிலர்ஸ் எங்களுக்கு சப்போர்ட் இருக்காங்க, அதுக்குண்டான கவுன்சிலிங் கொடுக்குறோம். அப்புறம் வந்து இதோட இன்னொன்று வந்து இந்த போதையை வந்து இந்த இந்த போதைப் பொருள் வந்து விற்கிறது தெரிஞ்சுன்னா அதை வந்து த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்கிட்ட நீங்கள் தகவல் தகவல் தெரியும். எப்படி செயல்படும் இதுக்கு வந்து இப்போ இது வந்து கல்லூரிகளில் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் பண்ண போகிறாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் டைம் கூட ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது வந்து இதில் வந்து இருந்தாங்கன்னா அவங்க அட்வைஸ் பண்ணி வெளியில கொண்டு வாங்க சொல்லுவாங்க. ரிஹாபிலிட்டேஷன் சென்டர் வந்து இப்போதைக்கு எங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் வந்து ஒரு கிளினிக் வைக்கிறதுக்கு ஒரு ஆஃபீஸ் மாதிரி ஒரு செட்டப் வச்சிருக்கோம். வருங்காலத்தில் வந்து நம்ம இன்னும் கூட பெருசு பண்ணுவோம்.
இதுல வந்து இந்த கல்லூரி மாணவர்கள், ஆஹ் அப்புறம் பள்ளி, ஆஹ் இந்த மாதிரி யாரையாவது யூஸ் பண்ணி பண்ற மாதிரி ஐடியா?
கண்டிப்பா இது வந்து ஸ்கூல்ஸ் காலேஜஸ் அவங்களுடைய நிர்வாகத்தோடு சேர்ந்து தான் நாங்கள் பண்ணுறோம். இது ஏற்கனவே பேசிட்டு இருக்கோம். அது ஏற்கனவே பேசிட்டு ரெண்டு கல்லூரியில பேசி வச்சிருக்கோம். இதை வந்து செயல்பாடு வந்து எங்களுக்கு விரைவில் வந்து உண்டான செயல் செயல்பாடு எடுத்திருக்கோம். அதே மாதிரி இந்த பத்தி விரைவில் வந்து ஒரு ஒரு பெரிய கருத்தரங்கமும் நடத்தலாம்னு இருக்கோம். நம்ம நம்ம ஊர்ல coimbatore இருக்க முக்கியமான இடங்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு அதிகாரிகள் எல்லாம் கூப்பிட்டு முக்கியமான வியாபார பிரமுகர்கள், பெற்றோர்கள் இவங்க எல்லாம் கூப்பிட்டு
பள்ளி
எதிர்வரும் காலங்களில் டோல் ஃப்ரீ நம்பர் விடுற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்கு?
ஆமா, டோல் ஃப்ரீ நம்பர் இப்போ டோல் ஃப்ரீ நம்பர் இப்போ தெரிஞ்சு கொடுப்போம். அந்த நம்பர்ல வந்து முக்கியமான தகவல்கள் அந்த நம்பர்ல கொடுக்கலாம்.
இந்த பள்ளி கல்லூரிகள்லாம் தனித்தனியா போய் அங்கங்க அவேர்னஸ் கொடுக்குற மாதிரி ஒரு.
கண்டிப்பா பள்ளி இங்க வந்து ஒவ்வொரு ஸ்கூல்ஸ் காலேஜஸ்க்கும் அதுக்குண்டான அவேர்னஸ் வந்து கண்டிப்பா நாங்கள் கொடுப்போம். கவர்மெண்ட் எந்த மாதிரி சப்போர்ட் எப்படின்னாங்க, இதை பத்தி இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய கூட்டம் கூட்டம் கூட்டி இது நாங்கள் இது பண்ணணுன்ற எங்களுடைய நோக்கம் இல்லை. இதை பத்தி முழுமையா இதை வந்து அவங்க ஒரு ஒரு மனுஷங்க வந்து கண்டிப்பா நம்ம நாட்டை திருத்தணும், ஊரை திருத்தணும், நாட்டை திருத்தணும், நம்மளுடைய சமுதாயம் நல்லா இருக்கணும், நம்ம யங்ஸ்டர்ஸ் வந்து நாளைக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான யங்ஸ்டர்ஸா இருக்கணும். நம்ம சொல்லப்போ நம்மளுடைய குழந்தைகள் யங்ஸ்டர்ஸ், நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய ஜென்ரேஷன், அடுத்த ஜென்ரேஷன் நல்ல ஒரு சமுதாயம் உருவாகணுன்ற எண்ணம் இருக்கவங்க எல்லாரும் கண்டிப்பா இல்லை யார் வேணாலும் இந்த இடையெல்லாம் சேர்ந்து எங்க கூட வந்து பணியாற்றணும்.